மதுரை வைகை மீட்டர் ஆட்டோ புதிய செயலி அறிமுக விழாவில் சிறப்பு விருந்தினராக சென்று சிறப்புரையாற்றிய தருணம்.
சங்கத்தில் பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் தெரிந்து கொண்டுதான்.
உங்களை பத்தி என்ன பேச எனக்கே தெரியல. ஏன்னா ஊருக்குள்ள உங்களை பத்தி தான் பேசுறாங்க. ஊருக்கு உனக்கு ஒரு பேர் இருக்கு. கேட்டாலே அதிரும் பார் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு முதல்ல மதுரைனா மீனாட்சி அம்மன் கோயில், ஜல்லிக்கட்டு, வைகை ஆறு தான் ஃபேமஸா இருந்துச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வைகை மீட்டர் ஆட்டோ தான் முதலாளா வந்து நிக்குது. வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் பணத்தை சேமிச்சு வச்சு நாளைக்கு செலவிடலாம். ஆனா காலத்தையும் நேரத்தையும் செலவழிச்சு நாளைக்கு செலவழிக்காம பாத்தீங்கன்னா கண்டிப்பா முடியாது. அந்த காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்காம கஸ்டமர் கூப்பிட்ட அடுத்த நிமிஷம், சொன்ன அடுத்த செகண்ட், சொன்ன டயத்துக்கு போய் அந்த இடத்துல அவங்களை பிக்கப் பண்ணி அவங்களுக்கு சென்றடைய வேண்டிய இடத்துல கரெக்டா போய் சென்றடைகிறது நீங்க தான். ஏன்னா இது நான் சொல்லல, நான் வந்து எப்படி சென்னையில இருந்து எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்றாப்புல. ஃபோன் பண்ணி, தம்பி நீ ஒரு நல்ல காரியம் பண்ணிருக்கீங்க பண்ணாப்புல. என்ன நேனே, என் பொண்ணை நடு சாமத்துல நைட்டு பன்னெண்டு மணிக்கு அனுப்பிச்சு விட்டால இந்த வைகை ஆட்டோக்காரங்க ஃபோன் பண்ணா என் பொண்ணு வந்து அந்த இடத்துல இறங்குற வரைக்கும் அஞ்சு நிமிஷம் நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல நின்று என் பொண்ணை சொன்ன டயத்துல சொன்ன வீட்டுல வீட்டுல இறக்கி விட்டு எனக்கு தகவல் கொடுப்பாங்கப்பா. அந்த நம்பிக்கை யாருக்கு இருக்குன்னா நான் வைகை வைகை மீட்டர் ஆட்டோ தான் இருக்கு. அன்னைக்கு அஞ்சு பேரை சேர்ந்து ஆரம்பிச்சீங்க, இன்னைக்கு ஐநூறு பேர். ஐநூறு ஆட்டோன்றது ஆயிரம் பேர் ஓட்டுநர் இருக்கீங்க. இந்த ஆயிரம் பேர்ன்றது குளத்து நீர் மாதிரி இல்ல, பெரிய ஆற்று நீர் மாதிரி. இதுக்குள்ள குளிக்கிறதுக்கு ஆசைப்படுவேன், அதுக்குள்ள வந்து நீந்தலுக்கு ஆசைப்படுவேன். தண்ணியை கலந்து விட போற நிறைய பேர் வருவேன். ஏன்னா இது ஒரு சாம்ராஜ்யம் மாதிரி இருக்கு. இந்த மாதிரி முதல் இந்த ஊருக்குள்ள மட்டும் இன்னைக்கு இருக்கு. நாளைக்கு இந்த தமிழ்நாடு ஃபுல்லா உங்களோட இது ஒருங்கிணைந்தா இன்னைக்கு இந்த புதுசாக அந்த ஆப்பை நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்களுடைய இதை வந்து நீங்க மேன்மேலும் வளர என் மனதார நான் வாழ்த்துறேன். நம்ம மக்களுக்கு சொல்றது இந்த ஆட்டோவை நம்பி ஏறினா அஜித் பாட்டு பாடுவார், உங்களுக்கு பாட்டு பாடிக்கல. எல்லா நாளுமே நல்ல நாள் தான், எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். நீங்க எந்த நேரம் கால் பண்ணி ஏறினாலும் என் கடையில சேர்ந்துருவேன். ஒரு சின்ன கதை, நீங்க நம்ம திருப்பரங்குன்றம் கோயிலில் நடந்த சம்பவம் எல்லாம் தெரியும். அந்த திருப்பரங்குன்றம் கோயிலில் உள்ள மசூதிக்கு அந்த கோயிலில் இருக்கிற நம்ம ஊருக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்க இருக்க ரெண்டு மூணு பேர் வந்து இங்க வந்து பிரச்சனை எங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்திட்டாங்க. இதுதான். இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த ஐநூறு பேர்த்துல அனைத்து ஜாதியும் அனைத்து மதமும் அனைத்து மொழிகளும் இருப்பாங்க. இதுக்குள்ள வந்து ஒவ்வொருத்தரும் வந்து குளிர்காய பார்ப்பாங்க, உள்ளுக்குள்ள அவங்க வந்து கலைக்க ஆட்டை கலைக்க பார்ப்பாங்க. இதெல்லாம் நம்ம இடம் கொடுக்க கூடாது. சாதாரண ஒரு யானைக்கு மதம் பிடிச்சுன்னா அது தன் காட்டையே அழிச்சிடும். ஆனா மனுஷனுக்கு மதம் பிடிச்சுன்னா அந்த நாட்டை அழிக்கின்றதை மட்டும் மறந்துடாதீங்க. அதனால நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தா பிரச்சனை சொல்யூஷன் என்னன்னு பாருங்க. உங்களுக்குள்ள பேசி தீர்த்துட்டீங்கன்னா நல்லது. மூணாவது மாசம் மூணாவது மனுஷனா வெளியே இருக்க அரசியல்வாதிகளோ வெளியாகவே அப்படின்னா அது ஒரு பெரிய வேற முடியும். அதுல மட்டும் நீங்க ஒற்றுமையா இருந்துக்கங்க, சேர்ந்து செயல்படுங்க. மென்மேலும் வளர்றதுக்கு எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்க பண்ணுவோம். அதாவது ஒரு குடும்பத்துல அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு ஒரு அஞ்சு பேர்த்த வச்சு குடும்பத்தை நடத்துறதே பெரிய விஷயம். இதுல ஐநூறு பேரை வச்சு அவங்கள வழிநடத்தி போடுறது சாதாரண விஷயம் கிடையாது. அன்னைக்கு ஒரு ஊருக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு ஊர்ல போய் கேட்டீங்கன்னா மதுரைக்காரனாலே ஒரு தனி மரியாதை இருக்கும். எந்த ஊர்ல போய் கேட்டாலும் டே நட்புக்கு ஒன்றாலே உயிரை கொடுக்குற யாருன்னா அது மதுரைக்காரன் தான். ஆனா இன்றைக்கு நம்புனவனை சொன்ன டயத்துக்கு சொன்ன இடத்துல கொண்டு போய் சேர்க்கிற யாருன்னா வைகை மீட்டர் ஆட்டோன்ற அளவுக்கு இந்த பேர் எடுத்திருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தடவை அவர் சுரேஷை பார்த்திருக்கேன். தலைவரும் தலைவர் இன்ட்ரடியூஸ் தான் பண்ணிருக்காங்க. ஆனா அவர் தள்ளி நின்று எல்லாத்துக்குமே கூட இருக்கிற சக ஊழியர்களை வச்சுதான் மரியாதை கொடுத்து பாப்பாப்புல. இன்னைக்கு அவருக்கு என் கையால முன்னால போட்டு ஆசைப்பட்டேன். அதனால முன்னால பொருத்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். சுரேஷ் முதல்ல நன்றி தெரிவிக்கிறேன்.